புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
கர்நாடக மாநிலம் மங்களூர் மாநகரில் கோட்டேக்கர் பகுதியில் செயல்பட்டு வந்த கூட்டுறவு வங்கியில் கடந்த பதினேழாம் தேதி என்ன நடக்குதுன்னா, அஞ்சு பேர் கொண்ட ஒரு கொள்ளை கும்பல் ஒன்று துப்பாக்கி முனையில் பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய தங்க நகைகள் மற்றும் பணத்தை போய் கொள்ளையடிக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் போலீசார் தனிப்படை அமைச்சு குற்றவாளிகளை தேடிட்டு வந்த நிலைமையில வங்கி கொள்ளையர்களான அந்த அஞ்சு பேரில் மூணு பேரை திருநெல்வேலியில் வச்சு கைது பண்ணியிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
கர்நாடக மாநிலம் மங்களூர் அருகே உல்லால் போலீஸ் எல்லைக்குட்பட்ட கேசி ரோடு பகுதியில் உள்ள விவசாய கூட்டுறவு வங்கியில் கடந்த பதினேழாம் தேதி முகமூடி அணிந்த கும்பல் ஒன்று கை துப்பாக்கிகள் மற்றும் கத்திகளுடன் நுழைந்தது. பின்னர் அந்த கும்பல் அங்கிருந்த வங்கி ஊழியர்களை மிரட்டி சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை மற்றும் ரொக்க பணத்தை சூறையாடி சென்றனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த உல்லால் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை பிடிக்க ஆறுக்கும் மேற்பட்ட தனிப்படைகளை அமைத்து தமிழகம், கேரளம், மகாராஷ்டிரம் உள்ளிட்ட மாநிலங்களில் தேடுதல் வேட்டையை நடத்தி வந்தனர். அப்போது மும்பையில் வைத்து நெல்லையை பூர்வீகமாக கொண்ட மும்பை செம்பூர் திலக் நகரில் வசித்து வரும் கண்ணன்மணி என்பவனை கைது செய்து அவனிடமிருந்து பணமும் இரண்டு துப்பாக்கிகள், மூன்று குண்டுகள், ஒரு காரும் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவனிடம் நடத்திய விசாரணையில் மேலும் இருவர் நெல்லையில் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து நெல்லை விரைந்த போலீசார் நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே பத்மநேரியை சேர்ந்த முருகாண்டி, கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த ஜோஷ்வா என்கிற ராஜேந்திரன் ஆகியோரை தனிப்படை போலீசார் கடந்த இருபத்தி ஓராம் தேதி கைது செய்து அம்பை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி கர்நாடகாவுக்கு அழைத்துச் சென்றனர். இந்நிலையில் மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் முருகாண்டியின் வீட்டில் மேலும் பல தங்க நகைகள் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரின் வீட்டில் சோதனை செய்த பொழுது பல கோடி ரூபாய் மதிப்புடைய சுமார் பதினைந்து கிலோ நகைகளை கைப்பற்றிய போலீசார் இது தொடர்பாக முருகாண்டியின் வயதான தந்தை சண்முக சுந்தரத்தையும் கைது செய்த போலீசார் நாங்குநேரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். அப்போது சண்முக சுந்தரத்திற்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து அவரை நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பின்னர் அவர் உடல்நலம் தேறிய பிறகு மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்து மங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கர்நாடக போலீசார் முடிவு செய்தனர். மேலும் முருகாண்டி தனது வீடு தவிர வேறு எங்கேயாவது நகைகளை பதுக்கி வைத்துள்ளாரா என்பது குறித்தும் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் கைதான கண்ணன்மணியை மங்களூரு அழைத்துச் சென்ற போது போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதால் போலீசார் அவன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி பிடித்தனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ಇನ್ಸಿಡೆಂಟ್ ಹ್ಯಾಪಂಡ್ ಆವಾಗ ನಮಗೆ ನಾ ಇನಿಷಿಯಲ್ ಸ್ಟೇಜಲ್ಲಿ ಯಾವುದು ಮಾಹಿತಿ ಇರಲಿಲ್ಲ. ಆದರೆ ನಾವು ಆ, ಕೆಲವು ಇಂಟೆಲಿಜೆನ್ಸ್ ಮತ್ತು ಟೆಕ್ನಾಲಜಿ ಬಳಕೆ ಮಾಡಿ we are able to get some clues. ಆದ ನಂತರ ಆ, ಮುಖ್ಯವಾಗಿ ನಮ್ಮದು ಹ್ಯೂಮನ್ ಇಂಟೆಲಿಜೆನ್ಸ್, ನಮ್ಮ ಕ್ರೈಮ್ ಕಾನ್ಸ್ಟೇಬಲ್ಸ್ ಮತ್ತು ಬೇರೆ ಬೇರೆ ಸ್ಟೇಟ್ಸಲ್ಲಿ ನಮ್ಮ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ಸ್ ಮುಖಾಂತರ we are able to track down certain names. ಆದ ನಂತರ ನಾವು ಅನ್ನ ಇದರದ್ದು ಅನ್ನ ಇನ್ನೂ ಸ್ವಲ್ಪ ವಿಸ್ತೃತವಾಗಿ ಅವ್ರ ಮೇಲೆ ಕೆಲಸ ಮಾಡಿ we were able to find out the locations. Then I don't want to disclose the methodology, but we were constantly changing the accused.
Sir, ಇದರಲ್ಲಿ ಖಾಲಿ ಅಷ್ಟೇ ಜನ ಇದ್ರೆ ಅಥವಾ ತುಂಬ ದೊಡ್ಡ ಗ್ಯಾಂಗ್ ಇದೆ?
ಈಗ ಸದ್ಯಕ್ಕೆ ಏನ ಇದರ ಮಾಹಿತಿ ನಮ್ಮ ಹತ್ರ ಇಲ್ಲ. ಯಾಕಂದರೆ once we take the accused in police custody, ಆದ ನಂತರ ಡಿಟೇಲ್ ಇಂಟ್ರೋಗೇಷನ್ ಆಧಾರ ಮೇಲೆ ಇವರು ಇದಕ್ಕಿಂತ ಮುಂಚೆ ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಅಫೆನ್ಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ಮತ್ತು ಯಾವ ರೀತಿ ಅವರು ಈ ಕೃತ್ಯಗೆ ಒಂದು ನಡ್ಸ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ, ಅದು ಎಲ್ಲ ನಮಗೆ ಆವಾಗ ಗೊತ್ತಾಗ್ತದೆ.
ಸರ್, ಏನೆಲ್ಲ ಇದು ವೆಪನ್ಸ್ ರಿಕವರಿ ಆಗಿದೆ ಸರ್?
ಸೊ ಈಗ ಸದ್ಯಕ್ಕೆ ಒಂದು ತಲ್ವಾರ್ ಮತ್ತು ಪಿಸ್ಟಲ್ ಅಲ್ಲಿಂದ ರಿಕವರ್ ಆಗಿದೆ.
ಸರ್, ಲೋಕಲ್ ಏನಾದರೂ ಇದೆ?
ಅದು ಕೂಡ ಈಗ ನಮಗೆ ಡೌಟ್ ಇದೆ ದಟ್ ಅವ್ರಿಗೆ ಖಂಡಿತ ಲೋಕಲ್ ಸಪೋರ್ಟ್ ಸಿಕ್ಕಿದೆ. ಯಾಕಂದರೆ ಎಕ್ಸಾಕ್ಟ್ ಇದೇ ಜಾಗಕ್ಕೆ ಬಂದು ಮಾಡಬೇಕು ಮತ್ತು ಯಾವ ಟೈಮ್ಗೆ ಬಂದು ಮಾಡಬೇಕು, ಅದು ವಿದೌಟ್ ಲೋಕಲ್ ಸಪೋರ್ಟ್ ಸ್ವಲ್ಪ ನನಗೆ ಕಷ್ಟ ಅನಿಸ್ತಾ ಇದೆ. ಸೊ ಒನ್ಸ್ ಈ ಆರೋಪಿಗಳಿಗೆ ನಾವು ಪೊಲೀಸ್ ಕಸ್ಟಡಿಗೆ ತಗೊಳ್ತೀವಿ ನಾಳೆ ನಾಡಿದ್ದು, ಆದ ನಂತರ ಇದು ಎಕ್ಸಾಕ್ಟ್ ನಮಗೆ ಘಟನೆಗಳ ಬಗ್ಗೆ ಗೊತ್ತಾಗ್ತದೆ.
Thank you sir.
And one thing I must say that ಈ ಪೂರ್ತಿ ನಡುವೆದಲ್ಲಿ ನಮಗೆ state intelligence led by Director Himanya Balkar sir and D I G Sudhir Kumar Reddy ಅವರು ತುಂಬ ನಮಗೆ ಸಹಯೋಗ ಕೊಟ್ಟರು, and I am really thankful.
Thank you sir.
Thank you.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.